Zee Tamil News நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய டாக் நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்காரு Propeller Technologies and Zafy Robot founder and C E O Ashiq Rahman, also known as Robo Ashiq. Sir வணக்கம்.
வணக்கம்
சார். சார் ரோபோ ஆஷிக்னு சொல்லும் போதே எனக்கு ரொம்ப எந்தசியாஸ்டிக்கா இருக்கு. ஸோ நான் ஸ்டார்டிங் கொஸ்டினே உங்ககிட்ட என்ன கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்னா, இப்போ ரோபோட்டிக்ஸ் வந்து இப்போ வந்திருக்கு நிறைய பேருக்கு, முன்னாடிலாம் வந்து தெரியாது. ஸோ நீங்க வந்து உங்களோட ஸ்கூலிங்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணதா சொல்லியிருந்தீங்க. அந்த ஸ்பார்க் உங்களுக்கு எப்படி வந்தது அந்த சின்ன ஏஜ்ல?
ஆஹ் அதாவது ஒரு வார்த்தை சொல்லுவாங்கல்ல, ஆஹ் தேவை தான் வந்து கண்டுபிடிப்புகளின் தாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி சின்ன வயசுல ஆஹ் நான் வீட்டில் புறா வளர்த்துட்டு இருப்பேன். எங்கள் அம்மாவுக்கு ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுறதுக்கு. அந்த டைம்ல எல்லாமே வந்து ஆஹ் இந்த விஷயத்த நான் இல்லாத போது யார் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ஆஹ் தேடிக்கிட்டு இருக்கும்போது நான் நிறைய கண்டுபிடிப்புகள் வந்து பண்ண ஆரம்பித்தேன். என் புறாவுக்கு ஆஹ் நான் ஸ்கூலில் பன்னெண்டு மணிக்கு ஸ்கூலில் இருக்கும்போது அது கரெக்டாக தா தீனி போடணும். ஸோ அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு தீனி போடுற மாதிரி ஒன்று பண்ணேன்.
ம்
எங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய பாட்டி வந்து யாராவது ஹெல்ப் கேட்பாங்க, அவங்க வீட்டில் ஏதாவது கடைக்கு போகணும் அந்த மாதிரினா.
ம் ம் ம்
அப்போ அவங்க வந்து ரொம்ப தூரத்துலேருந்து ஒரு சில வாட்டி கற்று கத் கத்த முடியல, ஆஷிக் போன கூப்பிட முடியல. அப்போ அவங்க என்னை கூப்பிட்றதுக்காக அவங்க வீட்டில் ஒரு சின்ன பெல் மாதிரி ஒரு செட் பண்ணி என் வீட்டில் வந்து அவங்க கத்துனாங்கன்னா இங்கே ஒரு மாடல் வந்து கை தட்டும். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து ஆரம்பிச்சது தான் இந்த ரோபோட்ஸை பற்றின ஒரு தேடல்.
ஓகே ஓகே சூப்பர். ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ ரோபோட் பண்ணீங்க, ஃபுல் டிசைன் பண்ணி கண்டுபிடிச்சதுன்னா எப்போ?
நான் டென்த்து ஸ்டாண்டர்டில் வந்து பண்ணேன்.
ஓ சூப்பர்.
அதான் என்னோட ஃபர்ஸ்ட் ரோபோட். அது ஸ்கூலில் நிறைய சப்ஜெக்ட் வந்து சொல்லிக் கொடுப்பாங்கல்ல, அப்போ வந்து எனக்கு வந்து ஒரு சப்ஜெக்ட் சொல்லிக் கொடுக்குறாங்கன்னா அதை எதுக்கு எனக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க, நான் அதை ஏன் படிக்கணும், என் லைஃப்பில் அதை எங்கே கொண்டு போய் பயன்படுத்த போகிறேன்ற ஒரு தேடல் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே வந்து இருக்குது.
ஆ ம்
ஒரு மேக்ஸ் சொல்லிக் கொடுத்தாலும் சரி, ஒரு ஜாமெட்ரி கிராஃப் சொல்லி கொடுத்தாலும் சரி, அந்த தேடல் வந்து என்ன ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா எனக்கு வந்து நிறைய அறிவியல் புரிதலை வந்து கொடுத்துச்சு.
ஓகே
ஒரு ஜாமெட்ரி சொல்லிக் கொடுக்கும்போது எங்கள் வீட்டு பக்கத்தில் என்னால் ஒரு மாங்காய் அடிக்கணும் அப்படின்னா அந்த ஜாமெட்ரி எப்படி நான் பயன்படுத்த முடியும், ஒரு கிராஃப் எனக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அதில் கொடுத்துருக்கக்கூடிய சம்முக்கும் நான் சைக்கிள் ஓட்டும் போது என் சைக்கிள் இன்னும் ஸ்பீடாக இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னு ரொம்ப போட்டு என்னை குழப்பி குழப்பி நானே வந்து நிறைய கண்டுபிடிப்புகள் வந்து பண்ண ஆரம்பித்தேன். அதுலேருந்து முழுமையான ஒரு கண்டுபிடிப்பு வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் பப்ளிக் எக்ஸாம் லீவில் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு ரோபோட் கண்டுபிடிச்சி நான் எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆற்றுல நான் வாழை மரத்தெல்லாம் செஞ்சு ஒரு போட் மாதிரி போவேன். அந்த போட்டில் நான் வந்து ஹிட் பண்ணேன்னா பின்னாடி இருக்கக்கூடிய மோட்டார் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆற்றுல போயிட்டு ஃபிக்ஸ் ஆகிட்டு பறக்க ஆரம்பிக்கும்.
ஓகே ம் ம்
ஐ மீன் அது ஆற்றுல போட் போக ஆரம்பிக்கும்.
ஓகே
அந்த பாய்மர கப்பல்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து நான் கிளிக் பண்ணால் அது ஆட்டோமேட்டிக்காக விரிய ஆரம்பிக்கும்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக ஆரம்பிச்சது.
ம் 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 ஓகே ஓகே ஸோ இப்போவே வந்து ஒரு விஷயத்தை பண்ணணும், இந்த மாதிரி ரிசர்ச் ரிலேட்டடாக இல்லை ரொபோட்டிக்ஸ் ஏஐ ரிலேட்டட் ஏதாவது பண்ணணும்னா நிறைய வந்து அவங்களுக்கு டிஃபிகல்ட்டிஸ் இருக்கலாம், சில ட்ராபேக்ஸ் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து அப்போ என்ன மாதிரியான ட்ராபேக்ஸ்லாம் இருந்தது? சேலஞ்சிங்காக இருந்திருக்கும் சில விஷயம்.
இப்போ நமக்கு ஏதாவது ஒன்று வேணும்னா இன்டர்நெட்டில் வந்து போய் பார்க்க தெரியும். நான் கிராமத்தில் இருக்கும்போது இன்டர்நெட்டோட ஃபெசிலிட்டிஸ் கிடையாது.
ம்
அதிகபட்சமாக நான் கை கட்டி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்க ஒரு இடம் வந்து எங்கள் ஊர் காயிலாங்கடை.
ஓகே.
ஸோ அங்கே நிறைய உடஞ்ச ஜாமான் வரும், அதுக்கப்புறமா உடஞ்ச ஃப்ரிட்ஜு, மிஷின்ஸ் அதெல்லாம் கிடக்கும். அங்கே போய் கை கட்டி நின்று பார்த்துட்டே இருப்பேன். அவங்க உடச்சி போடுற மெட்டீரியல் இது என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த கியரை வச்சு என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த மோட்டாரை வச்சு என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த போர்டு எதுக்கு பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி நின்று பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
ம்
ஸோ அங்கேருந்து எடுத்து அவங்கள்ட்ட கேட்டு கேட்டு நான் காசு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு அங்கேருந்து பொருள்லாம் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து உருவாக்கப்பட்டது தான் இவ்வளோ ரோபோட்ஸ் எல்லாமே.
ம் ஓகே. சார், முன்னாடிலாம் ஸ்கூல்ல வந்து லேப் போங்க அப்படின்னு சொன்னாலே சயின்ஸ் லேப் போங்க, இல்லைன்னா கம்ப்யூட்டர் லேப், இந்த ரெண்டு லேப் தான் வந்து நம்ம கேட்டிருப்போம். பட் இப்போல்லாம் மேத் லேப், ஸ்டெம் லேப், இந்த மாதிரி நிறைய வந்து இப்போ ரோபோட்டிக்ஸ்க்கு தனியாக ஒரு லேப் இருக்கு, ஏஐ லேப் வந்துட்டு இருக்கு இப்போ. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய டைவர்ஸாக வந்து மாறி இருக்கு. ஸோ நீங்க வந்து ஃபோர் நைன்டி ப்ளஸ் ஸ்கூல்ஸ்ல வந்து ஸ்டெம் லேப்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. ஸோ அந்த ஜேர்னி பத்தி சொல்லுங்க.
நாங்கள் அந்த இன்ஜினியரிங் படித்த காலத்தில் வந்து நிறைய காம்படிஷனில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண ஆரம்பித்தோம். மோர் தென் அ சப்ஜெக்ட் முக்கால்வாசி நேரம் வந்து நான் வந்து காம்படிஷனில் அதுக்கு தேவையான ரோபோட்ஸ் பில்ட் பண்ணுறது, அதுக்கு தேவையான ஏரோப்ளைன்ஸ் பில்ட் பண்ணுறதுன்ற ஒரு வேலைகள் தான் அதிகபட்சமாக நான் பண்ணிகிட்டு இருப்பேன்.
ம்
ஃபைனல் இயர் முடிச்சுட்டு வரும்போது எனக்கு டிஃபென்ஸில் டிஆர்டிஓவில் என்னோட ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது.
ம் ஓகே.
அங்கே டாக்டர் எவனா ராணி, வசந்தகுமார் அப்படின்ற ரெண்டு சயின்டிஸ்ட்க்கு கீழே நான் என்னோட ட்ரோனை வந்து ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணேன். அதை முடிச்சுட்டு நான் என்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணும்போது நான் மார்க்கெட்டில் வந்து என்ன கெரியர் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ என்ன எனக்கு நிறைய கண்டுபிடிப்புகள் தெரியும்.
ம்
ரோபோட்டிக்ஸ் தெரியும், ட்ரோன்ஸ் நல்லா டிசைன் பண்ண தெரியும், ஏர்கிராஃப்ட் டிசைன் பண்ண தெரியும், ஏஐ விஷயங்கள் பற்றி நிறைய விஷயங்கள் நான் டிசைன் பண்ணியிருக்கேன். அப்போது நான் இண்டஸ்ட்ரீஸ்க்கும் ரோபோட்ஸ் பண்ணுவேன், இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கும் ஹெல்ப் பண்ணும்போது ஒரு ஃபைன் டே மென்டார் என்ன சொன்னார்னா, அஷிக் உனக்கு ரோபோட்ஸ் தெரியுன்றது ரோபோட்னு பண்ணுற, ட்ரோன்ஸ் தெரியுது ட்ரோன்ஸ் பண்ணுற, இப்படி ரொம்ப டைவர்சிஃபைடாக இருக்கக்கூடாது, நீ ஒரு ஃபீல்டை ரொம்ப ஃபோக்கஸ்டாக செலக்ட் பண்ணணும், ஸ்பெசிஃபைடாக பண்ணணும்.
ஸோ ஸ்பெசிஃபைடாக பண்ண. ம்
அதனால நீ உனக்கு தெரிஞ்ச மற்ற டெக்னாலஜிலாம் விட்டுரு, ஒரு டெக்னாலஜி மட்டும் நீ கெரியரை சூட் செலக்ட் பண்ணுன்னு சொல்லும்போது அவர் சொன்னதை கேட்டேன்.
ம்
பட் ஆனால் டெக் தெரிஞ்ச டெக்னாலஜிஸை விடாமல் அது எல்லாத்தையுமே ஒரு எஜுகேஷனல் கரிக்குலமாக வந்து டிசைன் பண்ணி அதை ஸ்கூல் எஜுகேஷனுக்குள்ளே வந்து கொண்டு போக முடியுமா அப்படின்னு சொல்லி நான் முத முதல்ல வந்து பிளான் பண்ணோம்.
ஓகே.
அப்போ தான் இந்தியாவும் ரொம்ப பெரிய ஒரு ரெவல்யூஷனை நோக்கி வந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தது. அப்போது சர்வீஸ் எக்கனாமிலேருந்து இந்த கண்ட்ரியை ப்ராடக்ட் எக்கனாமிக்கான டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்துக்கிட்டு இருந்தது.
ம் ம் ம்
அப்போ அதுக்காக நடந்த நிறைய விஷயங்களை வந்து நான் அப்சர்வ் பண்ண ஆரம்பித்தேன்.
ஓகே.
ஹேக்கத்தான் கண்டக்ட் பண்ண ஆரம்பித்தாங்க, ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாங்க, மேக் இன் இந்தியான்னு சொல்லிட்டு லோகோ அனௌன்ஸ் பண்ண ஆரம்பித்தாங்க.
ம் ஓகே.
அது மாதிரியான விஷயங்கள் எதுக்காக இப்படி நடக்கணும், ஸ்கூலில் ரோபோட்டிக்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க.
ம் ம் ம்
அது எல்லாமே வந்து அப்சர்வ் பண்ணும்போது ஒரு புரிதல், இந்தியாவில் இதுக்கு மேலே வேலை தேடுபவர்களை தாண்டி புது கண்டுபிடிப்பாளர்களுக்கு அதிகப்படியான ஒரு தேவை வந்து நம்ம ஃப்யூச்சரில் வந்து இருக்குது.
ம்
அந்த கண்டுபிடிப்பாளர்கள் எல்லாமே இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம்
அந்த இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனில் we are at the position of industrial revolution four point zero to five point zero. அதில் இந்த robotics, artificial intelligence, A I, three D printing இந்த விஷயங்கள்லாம் இருக்குது.
ம் ம்
இந்த விஷயங்கள் அப்போ நடக்க போகிற பெரிய டிமாண்டுக்கான சப்ளை எங்கே இருக்காங்க அப்படின்னா இப்போ ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் பசங்க படிச்சிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஸோ இந்த இடத்துல இந்த டெக்னாலஜியோட ஸ்கில் செட் அந்த பசங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சி ஒரு கரிக்குலம் டிசைன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா அடல் டிங்கரிங் லேப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் மூலியமா எல்லா ஸ்கூல்லையும் இந்த ஸ்டெம் எஜுகேஷன் லேப் இருக்கணும், டிங்கரிங் லேப் இருக்கணும்னு சொல்லி டிசைட் பண்ணாங்க.
ம் ஓகே. ம் ம்
ஸோ அந்த ட்ராக்ஷனையும் வந்து நாங்கள் அப்சர்வ் பண்ணும்போது தான் புரிஞ்சுது it is going to be the future. So எங்களோட ஸ்கில் செட், கண்ட்ரி மூவ் ஆகிட்டு இருக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன், இதை சேர்ந்து உருவாக்குறது தான் இந்த ஸ்டெம் லேப்ஸ் இன் ஸ்கூல்ஸ்ன்ற ஒரு மாடல் வந்து கிரியேட் பண்ணோம்.
okay. ம் ம் ஓகே. ஸோ இப்போ இருக்க யங் சில்ட்ரனுக்கு வந்து உங்களை மாதிரி ஒரு இனோவேஷன் இருந்தாலுமே அதை வந்து அவங்க அவேர்னஸாக நாலேஜ் அப்போ நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஸ்டெம் லேப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போய் அப்ரோச் பண்ணும்போது ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது? இப்போ நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணி லைக் நீங்கள் டுவெண்ட்டி ஃபிஃப்டீனில் ஸ்டார்ட் பண்ணியதா இருக்கு, இப்போ ஒரு டென் இயர்ஸ் ஆயிருக்கு.
ஆமாம்,
இந்த டென் இயர்ஸ்ல இந்த சேஞ்ச் எப்படி சார் இருக்கு?
முதல்ல இது இந்த ஒரு கான்செப்டையும் மாடலையும் வந்து ஸ்கூலுக்கு கொண்டுட்டு போகும்போது அங்கே பசங்க ரோபோட்டிக்ஸ் கற்றுக்கிட்டு இருந்தாங்க.
ம்
எப்படின்னா ஒரு கிட் இருக்கும், அந்த கிட்டை எப்படி அசம்பிள் பண்ணணும்னு ஒரு மேனுவல் இருக்கும்.
ம்
அந்த மேனுவல் தான் அதோட கரிக்குலம்.
ஓகே.
அது எப்படி அசம்பிள் பண்ணணும்னு கற்றுக்கிட்டு நான் லெவல் ஒன் முடிச்சிட்டேன், லெவல் டூ முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. But according to me and according to the real இனோவேஷன்ற ஒரு கான்செப்ட் மெத்தடாலஜி படி பார்த்தா அது ரோபோட்டிக்ஸ் லேர்னிங் கிடையாது.
ம்
ஒரு பையன்கிட்ட ப்ராப்ளமை கொடுத்து அந்த ப்ராப்ளமுக்கு அவன் வந்து கண்டுபிடிப்புகள் வந்து பண்ணணும், சொல்யூஷன் வந்து கொடுக்கணும்.
ம் ஒரு சொல்யூஷன் அனலைஸ் பண்ணணும். ஓகே. ம்
பிகினிங்கில் நாங்கள் போகும்போது எங்களுக்கு ஆரம்பத்தில் நாங்கள் சொன்ன மெத்தடாலஜியும் இது மூலியமாக நீ என்ன வேணாலும் பண்ணலான்ற ஒரு ஓப்பன் பிளாட்ஃபார்ம் வந்து அவனுக்கு கிரியேட் பண்ணோம்.
ம் ம் ம்
நீ மோட்டு பட்லு கார்ட்டூன் பார்க்குற, அதில் டாக்டர் டக்தான்னு ஒரு கேரக்டர் இருக்கான், அவன் பறக்கிற மாதிரி ஒரு கொடை பண்ணியிருப்பான், அந்த கொடையை நீ எப்படி பண்ணுறது அப்படின்றத சொல்லி கொடுக்க ஆரம்பித்தோம்.
ஆ ஓகே.
டிரான்ஸ்ஃபார்மர்ஸில் ஒரு கார் வந்து எப்படி டிரான்ஸ்ஃபார்மேஷன் ஆகி ஒரு ரோபோட்டாக மாறும்போது அதை எப்படி நீ பண்ணணும்,
ஓகே. வெறும் மேனுவலா பார்த்துட்டு இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ராக்டிக்கலா எப்படி அப்ளை பண்ணலாம்.
ஆமாம், அவன் என்ன கனவு கண்டாலும் அந்த கனவை வந்து இங்கே பண்ண முடியுன்ற மாதிரி ஒரு ஓப்பன் சிஸ்டம் கிரியேட் பண்ணோம்.
ம்
அது வந்து ரொம்ப பெரிய சப்போர்ட்டிவாக இருந்தது.
ம்
பசங்க எல்லாருமே நமக்கு ஸ்கூல்லலாம் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு டீச்சர் இருப்பாங்கல்ல, சப்ஜெக்டை பிடிக்காட்டி அவங்களுக்காக அந்த கிளாஸ் போவோம், அந்த மாதிரி ஒரு டீமாக எங்களை வந்து கன்சிடர் பண்ண ஆரம்பித்தாங்க.
ம் ம் ஆமா ஆமா. ம் ஓகே.
That is how we are started building lot of labs in many school.
Okay. So நம்ம ஸ்கூல்ஸ் வந்து நீங்க ஃபோர் நைன்ட்டி ப்ளஸ் ஸ்கூல்ஸ்ல பண்ணிட்டு இருக்கீங்க. பட் காலேஜஸ்ன்னு வரும்போது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எந்த அளவுக்கு இந்த நீங்க இப்போ ப்ரொப்பரல் டெக்னாலஜி எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு, எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்க கைட் பண்ணி இப்போ அவங்க சக்ஸஸ்ஃபுல்லா இருக்காங்க சார்?
இப்போ ஒவ்வொரு நாளும் எங்களோட டீம் வந்து மூணு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து Handle பண்ணுறோம்.
Wow.
இன்றைக்கி காலையில் ஒம்பது மணி ஆச்சுன்னா எங்களோட மொத்தம் ஒரு நாற்பத் நூற்றி நாற்பத்தாறு இன்ஜினியர்ஸ் ஒர்க் பண்ணுறோம் இந்த ப்ரொப்பலர் டெக்னாலஜிஸ் கம்பெனியில்.
ம்
நாங்கள் ஒரு நாளைக்கு டெய்லி வந்து இந்த இனோவேஷனையும் டெக்னாலஜியும் மூணு லட்சம் லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சொல்லிக் கொடுக்குறோம். காலேஜஸ் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அவனோட கெரியர் முன்னாடிலாம் இந்த டெக் இந்த ஸ்கில் இருந்ததுன்னா நீ வேலைக்கு போகலாம், இந்த ஸ்கில் இருந்ததுன்னா நீ அந்த கம்பெனியில் போயிட்டு ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம்.
ம்
அதை தாண்டி ஆண்டர்பனரியல் ஜேர்னிக்குள்ளே வந்து பசங்களை கொண்டு போக ஆரம்பித்தோம்.
ஓகே.
ஒரு ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஒரு கண்டுபிடிப்பு பண்ணணும், அந்த கண்டுபிடிப்பை வந்து ஒரு ப்ராடக்டாக மாற்றி மார்க்கெட்டைஸ் பண்ணுறது எப்படி, அந்த மார்க்கெட்டைஸ் பண்ணுற ப்ராடக்டை வச்சு நீ ஒரு ஸ்டார்ட் அப் எப்படி நீ ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ஜேர்னி மூலிமா காலேஜஸோட வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சோம்.
ம் ஓகே. ஸோ நீங்கள் வந்து ப்ரொப்பலர் டெக்னாலஜி தாண்டி ஜஃபி ரோபோட்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்
ஸோ ஜஃபி ரோபோட்ஸில் நீங்கள் ஒரு டீம் எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? ப்ரொப்பலர் டெக்னாலஜியாக இருக்கட்டும், உங்களை சுற்றி எவ்வளோ டீம் இருக்காங்க?
ம்
ஸோ அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
டீமுன்னு பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு ரொம்ப பெரிய ஒரு ஈகோ சிஸ்டம் வந்து கிரியேட் பண்ணிட்டோம். அதில் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேருக்கு மேலே இருக்காங்க.
ஓகே. ம்
என்ன மாதிரி சின்ன வயசுலேருந்தே கண்டுபிடிப்பு மேலே ரொம்ப ஆர்வமாக இருந்த யங்ஸ்டர்ஸு, காலேஜ் படிக்கும்போது இந்த காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ண யங்ஸ்டர்ஸு, நான் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில்.
ம் ம்
பட் ஆனால் எனக்கு சின்ன வயசில் நான் ஏரோப்ளேன் பண்ணுறதுனா கிரேஸ், ட்ரோன்ஸ் பண்ணுறதுனா பெரிய கிரேஸ்ன்னு சொன்னேன். அந்த மாதிரியான எல்லா யங்ஸ்டர்ஸும் நாங்கள் வந்து ஒரு பெரிய டீமாக இதில் இருக்கோம்.
ஓகே.
ஜாஃபி ரோபோட்டுன்றது வந்து ஒரு பெரிய எங்களை ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு சிஸ்டமை நாங்கள் யூஸ் பண்ணோம், பிளாட்ஃபார்மாக யூஸ் பண்ணோம்.
ம் ம் ஒரு பிளாட்ஃபார்மாக கூட சொல்லலாம்.
கொரோனா நேரத்தில் நான் ஒரு கண்டுபிடிப்பாளனா இருக்கிறதுக்கான ரீசன் என்ன அப்படின்றதுக்கான அர்த்தத்தை வந்து நாங்கள் அந்த டயத்தில் தான் வந்து கண்டுபிடிச்சோம்.
ம் ஓகே.
எல்லா சுச்சுவேஷன்லேயும் எல்லா ப்ரொஃபைலில் இருக்கக்கூடிய ஃபீல்டில் இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸும் ஹெல்ப் பண்ண முடியும். பட் அந்த கோவிட் டைமில் அது நடக்கலை.
ம் ஆமாம்.
கோவிட் டைமில் அந்த ஒரு பிரச்சனைக்கு டாக்டர்ஸால் மட்டும்தான் சொல்யூஷன் கொடுக்க முடியும்.
ம்
டாக்டர்ஸை தவிர வேறு யாராலையும் அந்த விஷயத்தில் ஹெல்ப் பண்ண முடியாது.
ம் ம்
இப்போ ஒரு ஒரு பூகம்பம் நடந்திருக்கு, ஒரு சுனாமி, இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது எல்லா ப்ரொஃபைலை சேர்ந்தவங்களால அந்த அந்த சுச்சுவேஷனில் போய் ஹெல்ப் பண்ண முடியும்.
ம்
பட் கோவிட் வந்து ஒரு டாக்டர்ஸ் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்னு நாங்கள் அது புரிதல் வரும்போது எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நாங்கள் வந்து கூப்பிட்டு கேட்டோம், டேய் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது நம்ம நாட்டில், நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது ஒரு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் பையன் கொடுத்த ஐடியா தான்.
கோவிட். ம் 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 ஓ ஓகே.
அவன் பேர் வந்து விக்னேஷ். அவன் என்ன பண்ணான், அண்ணா நம்ம கிட்ட ரோபோட்டை நம்ம லெக்ஸ் எல்லாம் வச்சு அந்த கோவிட் வார்டுக்கு நம்ம வந்து அந்த பேஷண்ட்டுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கும் மெடிசன்ஸ் கொடுக்கறதுக்கும் அனுப்பலாமா அப்படின்னு சொல்லி அந்த பையன் கொடுத்த ஐடியா வச்சு அன்னைக்கு நைட்டு நாங்கள் என்ன பண்ணோம், டிசைன் பண்ணி திருச்சியோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கிட்ட வந்து நாங்கள் அதை கொடுத்தோம்.
ம் ம் நைஸ். ஓகே. ஓகே.
அதை அவங்க கிட்ட செக் பண்ணணும்னு சொல்லி சொன்னோம் கோவிட் வார்டில்.
ம் ம்
அந்த செக் பண்ண நாங்கள் கொண்டு போகும்போது தான் அங்கேருந்து ரியல் ஸ்டோரி எங்களுக்கு புரிஞ்சது. அங்கே வந்து அந்த இன்ஃபெக்ட் ஆன பேஷண்ட் எல்லாருமே சைக்கலாஜிக்கலாக ரொம்ப அஃபெக்ட் ஆனாங்க.
ம்
அவங்க சொன்னது, ஆஷிக் ஏதோ ஒரு தம்பி ஏதோ ஒரு டிசீஸுன்னு வைரஸ் அஃபெக்ட் ஆகுதுன்னு கூட்டு வந்தாங்க, நாங்கள் அஞ்சு பேர் வந்தோம். இப்படி நைட்டெல்லாம் சிரித்து பேசிட்டு இருந்தோம்.
ம்.
காலையில் நாங்கள் மூணு பேர் இறந்துட்டோம். மூணு பேர் எங்கள் கூட இருந்தவங்க இறந்துட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கோம். எங்களுக்கு சாப்பாடு யாரும் கிட்ட கொண்டு வந்து கொடுக்க மாட்றாங்க, மெடிசின்ஸ் யாரும் எங்கள் கிட்ட வந்து கொடுக்க மாட்றாங்க, பயமாக இருக்குது எங்களுக்கு, வர இல்லை, நாளைக்கு நான் இப்போ இறப்பேனா நாளைக்கு காலையில் இறந்துருவேன்னா எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்டை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸு யங்ஸ்டர்ஸ் எல்லாமே டிசைட் பண்ணும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அப்போது முன்னாடி நாங்கள் பண்ண ரோபோட் ஒரு நேரத்தில் ஒருத்தருக்கு சாப்பாடு கொண்டு போவோம், அதுக்கப்புறமா ஒரு நேரத்தில் இருபத்தஞ்சி பேருக்கு சாப்பாடு கொண்டு போகிற மாதிரியும், டாக்டரும் பேஷண்ட்டும் அந்த ரோபோட் மூலியமாக கம்யூனிகேட் பண்ணிக்கிற மாதிரியும், அந்த ரோபோட்டு ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு பெட்டுக்கு போகிற மாதிரியும் இந்த மாடலை கரெக்டாக ரெண்டு நாள் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் டே நைட் உட்காந்து முடிச்சோம்.
ம். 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 ஓகே. ஓகே.
அங்கேருந்து ஆரம்பிச்சது தான் ஜாஃபி ரோபோட்ஸோட பயணம். அதுக்கப்புறம் அந்த கோவிட் லாக்டவுன்லேயே கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு ரோபோட் வந்து டிசைன் பண்ணி தமிழ்நாடு கவர்மெண்ட் இருக்கக்கூடிய எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் இந்த ரோபோட்ஸ் வந்து பயன்படுத்தினாங்க.
சூப்பர். ம். இப்போ நீங்க சொல்ற மாதிரி த்ரீ லேக் எயிட்டி தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸை வந்து நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க ஒரு நாள். ஸோ இப்போ ரோபோ ஆஷிக்கோட ஒரு நாளோட டே எப்படி இருக்கும், அந்த பிளான் பத்தி சொல்லுங்க. இப்போ நீங்க சொன்னீங்க ஒரு கொஞ்ச நாளா நாங்கள் சிக்ஸ்டி டூ ரோபோட்ஸ் வந்து பண்ணியிருந்தோம் கோவிட் டைம்லன்னு சொல்லி. ஸோ ரோபோட் நீங்க டிசைன் பண்ணி அதை டெவலப் பண்ணி அதை எடுத்துட்டு வர்றதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும், உங்களோட ஒன் டே ஷெடியூல் எப்படி இருக்கும், அதை பத்திலாம் சொல்லுங்க.
இந்த ஒன் டே ஷெடியூல்ன்றது என்னென்னா, ஒரு பெரிய ஒரு கனவு இருக்குது.
ம்.
பத்து லட்சம் மாணவர்களை நம்ம நாட்டோட பெரிய கண்டுபிடிப்பாளர்களாக உருவாக்கணும் அப்படின்ற ஒரு ரொம்ப பெரிய ஒரு கனவோட ஒவ்வொரு நாளும் என்னோட ஆரம்பிக்கும்.
ம். ஓகே.
என்கிட்ட ஒரு நோட்டு இருக்குது. அந்த நோட்டில் ஒரு ஒரு கிட்டத்தட்ட இப்போ அதில் வந்து ஒரு எண்பது பேஜ் முடிச்சிட்டேன். அந்த எண்பது பேஜுமே ஒவ்வொரு கண்டுபிடிப்புகள், அக்ரிகல்ச்சருக்கு இந்தந்த கண்டுபிடிப்புகள் வரணும், டிசபிலிட்டிஸ் பீப்புளுக்கு இந்தந்த கண்டுபிடிப்புகள் வந்து வரணும், சா வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு இந்தந்த கண்டுபிடிப்புகள் கொண்டு வரலாம்னு சொல்லி லிஸ்ட் டவுன் பண்ணி நான் வந்து வச்சுருப்பேன்.
ம். ம்.
இந்த கண்டுபிடிப்போட யாராவது எங்கள் மூணு லட்சம் ஸ்டூடெண்ட்லேருந்து ஒருத்தன் வந்து எங்களோட குரூப்பில் மெசேஜ் பண்ணுவான், sir why don't we build this innovation for this particular problem.
ம்.
அந்த ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு இந்த ஐடியாவை வந்து ஃபர்தராக நாங்கள் வந்து பில்ட் பண்ண ஆரம்பிப்போம்.
ஓகே.
ஸோ எங்கள் டீமோட வேலையே நாங்கள் கிரியேட் பண்ண ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு curriculum, one of the best innovation award வந்து அந்த கரிக்குலம் வாங்குச்சு.
ஓகே.
யூஎஸ்ல இருக்கக்கூடிய ஸ்டெம் ஆர்கனைசேஷனும் அந்த கரிக்குலம் வந்து அக்ரிடேட் பண்ணியிருக்காங்க.
ஓ.
இந்த மூலியமாக சொல்லி கொடுத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டும் ஒரு பெரிய சயின்டிஸ்ட் ஆவான், பெரிய கண்டுபிடிப்பாளன் ஆவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்ரிடேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த மாடலை நாங்கள் சொல்லிக் கொடுக்கும்போது அங்கேருந்து ஸ்பார்க் ஆகும். அப்போ நாங்கள் செலக்ட் பண்ணுவோம், ஓகே இன்னைக்கு ஒரு பத்து ஸ்டூடெண்ட் ரெடி, இந்த பத்து ஸ்டூடெண்ட்டை அடுத்த ப்ராஜெக்ட் பில்ட் பண்ண சொல்லணும்.
ம். ம்.
இப்போ பேட்டன்ட் அப்ளை பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பேட்டன்ட்ஸ் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க.
ஓகே.
மொத்தம் ஒம்பது ஸ்டார்ட் அப் இருக்குது. நீங்கள் போய் கேட்டிங்கன்னா, hello sir, I am Divya, I am doing eight standard, I am the C E O of this company, last month we made eight thousand rupees of turn ஓவர்ன்றதை ஒரு எட்டாம் கிளாஸ் பண்ண சொன்னோம்.
ம். ம். ஓகே.
அந்த மாதிரி ஒரு ஈகோ சிஸ்டம் வந்து நாங்கள், ஆமாம், ஸோ அந்த மாதிரி ஒரு ஈகோ சிஸ்டம் பில்ட் பண்ணுறதுனால ஒரு டே எனக்கு காலையில் ஆரம்பிக்கும் போது நான் உருவாக்கின கண்டுபிடிப்புகளோட அலைன் ஆகக்கூடிய மாணவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, இன்னும் புதுவிதமான என்ன கண்டுபிடிப்புகள்லாம் மாணவர்கள் கொண்டு வருவான ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட டே ஸ்டார்ட் ஆகும்.
That's very great sir. ம்.
அதே எக்ஸைட்மெண்ட் எக்ஸைட்மெண்ட்டோட டேயும் முடியும்.
Super sir. So நீங்கள் சொன்ன மாதிரி உங்களோட கோல் டென் லேக் ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸை வந்து நீங்கள் பண்ணணும்னு அதுக்கு நாங்கள் விஷ் பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஃப்ரெண்ட் ஏபிள் ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே வந்து இப்போ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னீங்க. ஸோ அந்த விஷயம் நீங்கள் எப்படி தோணுச்சு, அதை அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளோ சேலஞ்சிங்காக இருந்தது?
ஒரு வசனம் சொல்லுவாங்களே, தடை அதை உடை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம்
அப்போது பிகினிங்கில் இந்த விஷயத்தை நான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, ஆஷிக் இதை வந்து நீ சென்னையில் இருக்கக்கூடிய பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், இல்லை பெங்களூர் மும்பையில் இருக்கக்கூடிய பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், அவங்களுக்கு புரிதல் இருக்கும். நீ சொல்லிக் கொடுத்த ஒரு விஷயத்த அவன் ஃபர்தராக செய்கிறதுக்கு அவங்க பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ண முடியும், அதுக்கு தேவையான விஷயங்கள் அவனை சுற்றி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல வந்து இது அடுத்த கட்டம் கொண்டு போக முடியாது முடியாதுன்ற ஒரு விஷயமா தான் எல்லாருமே தடுத்துக்கிட்டு இருக்கும்போது, ஸ்ரீலங்காவில் எனக்கு நார்த் வெஸ்ட் ப்ரொவின்ஸில் அந்த கவர்மெண்ட்டோட ஒரு ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது.
ம் ம் ம்
அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் டீச்சர்ஸ்க்கும் இந்த ஸ்டெம் எஜுகேஷன் பற்றி, ரோபாட்டிக்ஸ் எஜுகேஷன் பற்றி எஜுகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எனக்கு இன்னொரு புரிதல் என்ன ஆரம்பிச்சதுன்னா, எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கக்கூடிய ஒரு மாணவன்கிட்ட ஒரு பிரச்சனையை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவன் அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்தையும் எடுத்து அசம்பிள் பண்ணி அதுக்கு தேவையான பொருள் அங்கங்கே வாங்கி எடுத்து அதை அசம்பிள் பண்ணி இதை நான் தான் கண்டுபிடிச்சேன்னு சொல்லி சொல்லுவான்.
ம்
அதே பிரச்சனையை ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பையனுக்கு கிட்ட போய் கொடுத்தீங்க அப்படின்னா முதல்ல அவன் சுற்றி என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்பான். உடஞ்ச ஃபேன் கிடக்கும், அவன் வீட்டில் ஓடாத கிரைண்டர் இருக்கும், அவன் சைக்கிள் டயர் இருக்கும்.
ம்
இதை வச்சு அவன் சுற்றி இருக்கிற ரிசோர்ஸ் வச்சு புது புது கண்டுபிடிப்புகள் பண்ண ஆரம்பித்தான். அந்த ஒரு விஷயம் எனக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸை கொடுத்தது. இதை கிராமத்து பசங்களுக்கும் நாங்கள் வந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி மணப்பாறை, துவரங்குறிச்சி அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இதை எஜுகேட் பண்ண ஆரம்பித்தோம்.
ம்
நாங்கள் எதிர்பார்த்ததை விட அந்த பசங்களோட சிந்தனைக்கு நாங்கள் வந்து ஒரு பெரிய தீனியாக அமைஞ்சோம்.
ம் ஓகே.
அவனுங்க வந்து ஏய் ஆஷிக் அண்ணா டீம் வந்துட்டாங்க, ப்ரொப்பலர் டெக்னாலஜிஸ் டீம் வந்திருக்காங்கன்னா அவன் மனசில் யோசிச்சு எல்லாத்தையும் பேசுறதுக்கு ஒரு ஆளாக நாங்கள் வந்து மாற ஆரம்பித்தோம்.
ம் ம் ம்
டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆளாக நாங்கள் வந்து மாற ஆரம்பித்தோம். அப்போ தான் எங்களுக்கு புரிய ஆரம்பித்தது, இன்னும் திறமை அதிகமாக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான ஆக்சசபிலிட்டி கிடைக்காம இவ்வளோ நாள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி அது அங்கேருந்து ஆரம்பித்து இன்னும் பிரேக் பண்ணி ட்ரைபல் ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸை கிரியேட் பண்ணோம்.
ஓகே. ம் ம் ஓகே.
இதையும் நாங்கள் பிரேக் பண்ணி விஷுவலி சேலஞ்சு அந்த பசங்க எல்லாருமே நேச்சுரலாக அவன் நம்மளை விட நூறு மடங்கு இன்னும் திறமையான பையன். இப்போ நீங்களும் நானும் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நீங்கள் பேசுறது என் காதில் ஒரு ஒரு அறுபது சதவீதத்தை நான் புரிஞ்சுப்பேன்.
ம் ம் ஆ
அதை நான் இன்னொருக்கிட்ட சொல்லும்போது ஒரு நாற்பது சதவீதத்தை புரிஞ்சுப்பேன்.
ஆமா.
ஆனால் அந்த பசங்களுக்கு காது தான் கண்ணு.
ம் ஓகே.
அவனோட அவ்வளோ ஷார்ப்பாக ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து கவனிப்பான்.
ம்
அவன் கூட முதல்ல எனக்கு ஒரு சத்யா அப்படின்ற ஒரு பையன்கிட்ட வந்து பேசுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சும் போது அவனுக்கு நேனோ டெக்னாலஜி பற்றி தெரிஞ்சிருக்கு, அயன்மேன் சூட்டில் என்னென்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி தெரிஞ்சிருக்கு, என்னென்ன ஏஐ ஜென்ரேஷன் டெவலப் ஆகிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சிருக்கு.
ம் ம் ம்
அப்போ அவங்க கூட பேசும்போது நான் என்ன மறந்து கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்.
சூப்பர். ம்
அப்போ தான் வந்து நான் அவன் சொல்லும்போது, அண்ணா எங்களுக்கு இதெல்லாம் தெரியும், ஆனால் எங்கள் கூட இது சம்பந்தமாக பேசுறதுக்கோ இந்த ஐடியாவை ஷேர் பண்ணுறதுக்கோ பிரெயின் ஸ்டார்மிங் பண்ணுறதுக்கோ யாருமே இல்லை.
ம் ஸோ அவங்களுக்கு வந்து அக்சசிபிலிட்டி இருக்கு, அக்சசிபிலிட்டி இருக்கு, ஆனா கனெக்டிவிட்டி இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
ம் ஆமாம், அவங்களுக்கு நாலேஜ் இருக்குது, அதை ஆக்சஸ் பண்ணுறதுக்கான கனெக்டிவிட்டி வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வந்து இல்லை.
ம் ஓகே.
அதுக்காக அமேசான், ஃபண்டிங் பண்ண ஒரு ப்ராஜெக்ட் மூலியமா நாங்கள் ஒரு சிஎஸ்ஆரை வந்து அப்ரோச் பண்ணி அதுலேருந்து அந்த மாணவர்கள் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது மாணவர்களுக்குன்னு சொல்லி அவங்க மோட்டாரை புரிஞ்சிக்கிறதுக்கான ஸ்பெஷல் டூல், சென்சார்ஸை புரிஞ்சிக்கிறதுக்கான ஸ்பெஷல் டூல், அவங்களுக்கு இதை சொல்லிக் கொடுக்கறதுக்கான ஸ்பெஷலைஸ்டு மெத்தடாலஜி, இதெல்லாம் கிரியேட் பண்ணி மொத்தம் நூற்றி ஐம்பது ஸ்டூடெண்ட்டை வந்து இதில் ட்ரெயின் பண்ணோம்.
ம் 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 ம்
அதில் ஆறு பேர் வேலைக்கும் கிடச்சிருச்சு இதே ஃபீல்டில்.
ஓ சூப்பர். ஸோ அந்த ஆறு பேர் எங்க சார் இப்போ ஒர்க் பண்ணிட்டு?
இப்போ வந்து அவங்க என்னன்னா ஸ்கூலில் இந்த டெக்னாலஜியை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷுவலி சேலஞ்சு பீப்புள், அவங்களுக்கு அவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு நூறு ஆர்பிஎம்ல ஒரு வரக்கூடிய மோட்டாரை இருபது ஆர்பிஎம்முக்கு மாற்ற முடியுமா, இருபது ஆர்பிஎம்ல வரக்கூடிய மோட்டாரை நூறு ஆர்பிஎம்க்கு மாற்ற முடியுமா, நீங்கள் எந்த ஒரு சேலஞ்சிங்கான ஒரு ஒர்க் கொடுத்தாலும் அதுக்கான மெத்தடாலஜியை வந்து அவங்களோட டிராஃப்ட் டிசைன் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணுற அளவுக்கு வந்து they have get trained.
ஆஹா. ஓ ம் ம் Okay. So நீங்கள் வந்து ஆல் ஓவர் இந்தியா ஒரு தமிழ்நாடுல இவ்வளோ யங் டேலண்ட்ஸை வந்து அக்சஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இவங்களெல்லாம் கனெக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய டூலாக இருந்ததுன்னு எதை சொல்வீங்க?
சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஒரு பெரிய ப்ராஜெக்ட் அட்டல் டிங்கரிங் லேப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராஜெக்ட்.
ஓகே. ம்
அந்த ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம நாட்டில் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட்டு.
ம்
அந்த ப்ராஜெக்டை வந்து கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணும்போது நான் வாலண்டியராக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சந்துலேருந்து கிராமத்துலேருந்து ரூரலில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துக்கும் நான் பர்சனலாக போய் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு அந்த ஸ்கூலுக்கு அப்ளை பண்ணி கொடுத்து அந்த ஃபண்டை அந்த ஸ்கூலுக்கு வாங்க வச்சு அதுலேருந்து அந்த ப்ராஜெக்டை வந்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணி கொடுத்து ஒவ்வொரு பசங்களையாக வந்து ஒவ்வொரு கிராமத்துலேருந்து வெளியில் கொண்டு வந்தோம்.
ம் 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 ஓ ம் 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 ம்
கொண்டு வந்து ஒவ்வொரு கண்டுபிடிப்பாளர்களாம் வந்து கண்டுபிடிக்க ஆரம்பித்தோம்.
நைஸ்.
ஸோ அந்த ஒரு ப்ராஜெக்ட்டு எனக்கு இன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்கான ஆக்சஸை வந்து கிரியேட் பண்ணி கொடுத்ததுனால தான் இவ்வளோ பெரிய மாற்றத்தை வந்து எங்களால் உருவாக்க முடிஞ்சிச்சு.
ஓகே. ஸோ இப்போ உங்களோட கோலை அச்சீவ் பண்ண இப்போ டென் லேக் ப்ளஸ் நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு இந்த விஷயம்லாம் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னா சப்போர்ட்டிவ் சிஸ்டம் என்னென்ன வேணும் சார்?
இப்போ எக்ஸிஸ்டிங்காக எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் ரொபாட்டிக்ஸ் லேப் இருக்குது, ஸ்டெம் எஜுகேஷன் லேப் இருக்குது.
ம்
அந்த லேப்ஸில் எல்லாமே வந்து ஒரு கிட்டை எகெயின் கொடுத்து அந்த கிட்டில் இருக்கக்கூடிய மேனுவலை அசம்பிள் பண்ணுறது தான் ஒரு கரிக்குலமாக வந்து கொடுத்துருக்காங்க.
ம்
பட் ஆனால் ஒரு நிஜமாவே ஒரு மாணவனை கண்டுபிடிப்பாளனா மார் மாற்றணும், ஒரு ரோபோட்டிக்ஸ் எக்ஸ்பர்ட்டாக மாற்றணும் அப்படின்னா அவன் படிக்கிற பாடத்துக்கும் இதுக்கும் சம்மந்தத்தை கிரியேட் பண்ணணும்.
ஓகே.
கிளாஸில் படிக்கிற ஃபார்முலாக்கும் அவன் ரியல் லைஃப்பில் எங்கே கொண்டு போய் பயன்படுத்த போகிறான், அகாடமிக்ஸை இன்டெகிரேட் பண்ணியே ஆகணும்.
ம் ஸோ அகாடமிக்ஸே நம்ம ஓகே.
அந்த இன்டெகிரேட் பண்ணால் தான் ரொம்ப பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கும்.
ம்
இப்போ எங்களோட அசோசியேட் ஆகிட்டு இருக்க நானூற்றி தொண்ணூற்றி ஏழு ஸ்கூலும் இந்த மெத்தடாலஜி மூலியமாக நிறைய மாணவர்களை உருவாக்கிட்டு இருக்காங்க.
ம்
இன்னும் எல்லா ஸ்கூல்ஸும் இந்த மெத்தடாலஜி பயன்படுத்தும் போது, இந்த மெத்தடாலஜியில் நடக்கக்கூடிய இம்பேக்டை புரிஞ்சிக்கும் போது நாங்கள் சொன்ன அந்த பத்து லட்சம் மாணவர்கள்ன்றது அடுத்த ரெண்டு வருஷத்தில் அச்சீவ் பண்ண முடியும்.
ஓகே.
ரொம்ப ஃபாஸ்ட்டாக முடியும்.
டைம் ஃப்ரேம் நமக்கு கம்மியாகும்.
ஆமாம்.
ஓகே. ஸோ நீங்கள் சொல்கிறத கேட்கும்போது ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்குது. ஸோ நீங்கள் டென்த் ஸ்டாண்டர்டே வந்து ஒரு ரோபோட் டிசைன் பண்ணியிருக்கீங்க. ஸோ இவ்வளோ விஷயம் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு வந்து மென்டார் இல்லை அந்த மாதிரி யாராச்சும் இருப்பாங்களா சார்?
ஆ
நீங்கள் இன்ஸ்பை இப்போ எனக்கு உங்களை பார்க்க இன்ஸ்பயராக இருக்குது, நிறைய பேருக்கு நீங்கள் இன்ஸ்பயர்டாக இருக்கீங்க. பட் உங்களுக்கு இன்ஸ்பயர்டாக இருந்தவங்க பற்றி சொல்ல முடியுமா?
எனக்கு ரொம்ப பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் அண்ட் பெரிய ஒரு மென்டார் அப்படின்னா சாஸ்திரா யூனிவர்சிட்டியோட vice chairman doctor Vaidya Subramaniam sir.
Okay.
So நான் எப்படி ஒவ்வொரு மாணவனையும் உருவாக்க முடியும்னு நான் கண்டுபிடிச்சி நான் தேடல ஆரம்பிச்சேனோ, இந்த கனவை நான் ஒருத்தர்கிட்ட சொல்லும் போது அவர் இவனால் இதை பண்ண முடியும்னு சொல்லி என்னை நம்பினார்.
ஓகே.
நிறைய இடங்கள்ல சாஸ்திரா யூனிவர்சிட்டி என்ன பண்ணாங்கன்னா, இந்த பையனுக்கு இந்த திறமை இருக்குது, இவனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடு அவனுக்கு.
ம்.
வாய்ப்பு மேலே வாய்ப்பாக எனக்கு கொடுத்து கொடுத்து என்ன பண்ணாங்கன்னா என்னை தயார் பண்ணாங்க. அவங்க தயார் பண்ண தயார் பண்ண நான் என்ன மாதிரி இன்னும் லட்சக்கணக்கான மாணவர்களை வந்து உருவாக்க ஆரம்பிச்சேன்.
ம்.
இதே மாதிரி இன்னும் நிறைய மென்டார்ஸ் வந்து நீ ஒரு கண்டுபிடிப்பாளனா உருவாகிறதுக்கு எப்படி, ஒரு நிறுவனத்தை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகியாக உருவாகிறதுக்கு எப்படி, அதே மாதிரி வந்து நீ ஒரு சிஸ்டமையோ ஒரு பிராண்டிங், இந்த மாதிரி நிறைய மென்டார்ஸ் சேர்ந்து வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மல்டிபிள் வெஞ்சர்ஸ் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு சிஇஓவாக என்னை வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அது ரொம்ப பெரிய பங்கு சாஸ்திரா யூனிவர்சிட்டியோட டாக்டர் வைத்திய சுப்பிரமணியன் சார்.
ஓகே. ஸோ நம்ம வந்து ப்ரொப்பலர் டெக்னாலஜிஸ், ஜஃபி ரோபோட்ஸ் பற்றி நிறைய பேசணும். ஸோ உங்களை அடுத்த வெஞ்சராக வந்து ஜென் ஸ்டோர்ஸ் வந்து நான் கேள்விப்பட்டேன். ஸோ அதை பற்றி சொல்லுங்கள் சார். அது எதுக்காக நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணீங்க? ஸோ அது சில்ட்ரனுக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட்டாக இருக்குது, அதை பற்றி.
நாங்கள் இந்த ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமா இந்த டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்றது காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் கிடக்கு. நாங்கள் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போதே ஆரம்பிச்சது தான் இந்த எல்லா ஆக்டிவிட்டீஸும்.
ஓ ஓகே.
இந்த பன்னெண்டு பதிமூணு வருஷமாக நாங்கள் வந்து ஸ்கூல்ஸ், பேரண்ட்ஸு, ஸ்டூடெண்ட்ஸ் இவங்களுடைய ஒர்க் பண்ணதுனாலயே எங்களுக்கு வந்து அவங்கள பற்றின அதிகப்படியான ஒரு புரிதல் வந்து கிடச்சிது.
ம். ம்.
இப்போ இருக்கக்கூடிய நியூ ஏஜ் பேரண்டர்ஸ் பேரண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு ரொம்ப பெரிய ஒரு கஷ்டம் என்னென்னா, பையனுக்கு நிறைய டவுட்ஸ் கேட்குறான்.
ம். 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 ஆ.
அந்த டவுட்ஸை வந்து அவங்களால ஃபுல்ஃபில் பண்ண முடியல.
ஆ.
இன்னொன்று, ஃபுல்ஃபில் பண்ண முடியாததுனால அவன் என்ன பண்ணுறான், பேரண்ட்ஸோட அட்டென்ஷன் கிடைக்காம மொபைல் ஃபோனுக்குள்ளே போகிறான்.
ஓகே.
மொபைல் ஃபோனுக்குள்ளே போகும்போது அவனுக்கு தேவையான விஷயங்களை தாண்டி தேவையில்லாத விஷயங்கள் நிறைய விஷயங்களோட அவன் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குது.
ம்.
அதை அவனை தவறான வழியிலையும் வந்து வழிநடத்திக்கு போயிட்டு இருக்கு.
ஓ.
அப்போ ஒவ்வொரு பேரண்ட்டும் என் பையனுக்கு தேவைப்படக்கூடிய எல்லா விஷயங்களும் என்னால் சொல்லிக் கொடுக்க முடியாட்டியும் ஒரு இடத்துல அவன் எங்கெங்கே போய் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு நிறைய பேரண்ட்ஸ் தேடிக்கிட்டு இருக்கிறத வந்து நாங்கள் ஒரு பெரிய சர்வேல வந்து கண்டுபிடிச்சோம்.
ம். ம். ம்.
அந்த சர்வே மூலிமா இந்தியாவில் இப்போது பேரண்ட்ஸோட பிரச்சனைகள் என்ன, மாணவர்களோட பிரச்சனைகள் என்னன்னு சொல்லி தனிப்பட்டு கண்டுபிடிக்கும் போது நாங்கள் உருவாக்கின ஒரு ரொம்ப அழகான ஒரு மாடல் தான் ஜென் ஸ்டோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். ஓகே.
முன்னாடி நம்ம ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கலன்னா வீட்டில் அடி விழும், நல்லா படிக்கணும் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய டிவி எல்லாம் கட் பண்ணுவாங்க.
ஆமா. ம். ம். ம்.
பட் இப்போ எந்த ஒரு பேரண்ட்டுமே நீ ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும்னு எந்த பையன் சொல்றதில்ல.
ஆமா.
உனக்கு பிடிச்ச விஷயத்த நீ பண்ணு, அதுக்கு அப்பா நான் ஹெல்ப் பண்ணுறேன்.
ம். ஆ.
ஓகே, உனக்கு எந்த விஷயம் வேணுமோ சொல்ல, அப்பா உனக்கு வாங்கி தரேன்.
ம்.
ஸோ உன்னோட இன்ட்ரெஸ்ட் என்னன்றதை நீ கண்டுபிடின்ற ஒரு ஓப்பன்னஸ் வந்து எல்லா ஸ்டூடெண்ட் கிட்ட கொடுத்துட்டாங்க.
இருக்கு இப்ப.
ஓகே, இது எல்லாத்தையும் ஐடென்டிஃபை பண்ணி கிரியேட் பண்ண அந்த ஜென் ஸ்டோர் வந்து அது ஒரு பெரிய ரீட்டைல் ஷோரூம்.
ம்.
அது இப்போ வந்து நிறைய இடங்கள்ல இருக்குது. தமிழ்நாடு, தெலுங்கானா, கேரளா, ஆந்திரா இந்த இடத்துல ஜென் ஸ்டோர்ஸ்.
ம். ஓகே. ஸோ ஆல் ஓவர் இந்தியாவில் அங்க.
ஆமாம், ஆல் ஓவர் இந்தியா வந்து இப்போ அந்த மாடல் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு.
ஓகே.
அந்த மாடல் எப்படின்னா, ஒரு குழந்தை அந்த ஷோரூம்குள்ளே வராங்க அப்படின்னா மெடிக்கல் மார்வல்னு ஒரு ஷெல்ஃப் இருக்கும், அக்ரிகல்ச்சர் ஆர்டிஸ்ட்னு ஒரு ஷெல்ஃப் இருக்கும், ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன் ஒரு ஷெல்ஃப் இருக்கும், ஹீரோ ஹெவன் ஒரு ஷெல்ஃப் இருக்கும்.
ம். ம். ஓகே.
ரொம்ப சிம்பிள். ஒரு குழந்தை டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், சயின்டிஸ்ட் ஆகணும், என்ன ஆகணும்னாலும் இந்த ஷோரூம்குள்ளே வரலாம்.
ம். ம்.
இப்போ ஒரு குழந்தை அந்த ஷோரூம்குள்ளே வரும்போது if she wanted to become a doctor, அப்போ இந்த மெடிக்கல் மாரோன்ற ஷெல்ஃப் போகும்போது எம்பிபிஎஸ் சம்மந்தமான D I Y kits, projects, books, playing cards, toys இது எல்லாமே இருக்கும்.
ம். ம். ஓகே.
அதுலேருந்து அந்த குழந்தை அந்த ப்ராஜெக்ட் அந்த தேவையான பொருளை எடுத்து அது ஆசைப்படுற டாக்டருன்ற ஒரு கெரியர் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் அதை கற்றுக்கும் போது எங்கேயாவது ஒரு இடத்துல பிளாக் ஆகி நிற்கும். சரி, இது அடுத்து யாராவது எனக்கு சொல்லிக் கொடுத்தா நல்லா இருக்குமே.
ம். ம்.
அப்போ வந்து ஜென் கிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேர்னிங் பிளாட்ஃபார்ம் மூலியமா அந்த ஸ்டூடெண்ட் டேரெக்டாக அவங்க கிட்ட வந்து டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணி அதை கண்டினியூ பண்ணலாம்.
ஓகே.
இல்லைனா நான் டாக்டர் தான் நான் ஆகணும்னு சொல்லி நான் நிறைய கற்றுக்கிட்டு இருந்தேன், பட் அதை பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே எனக்கு வந்து ஸ்பேஸ் சம்மந்தமாக இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு அப்படின்னா நீ ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன் ஷெல்ஃப்ல இருந்து நீ சில விஷயங்களை வாங்கி நீ வந்து அசம்பிள் பண்ணணும்.
ம். ஓகே.
இந்த மாடலை நாங்கள் ஃபஸ்ட்டு சென்னையில் இருக்கக்கூடிய பிர்லா பிளானட்டோரியமில் வந்து அந்த ஒரு மாடலை எஸ்டாப்ளிஷ் பண்ணோம்.
ஓகே.
அந்த ஒரு ஷோரூம் அது ரொம்ப பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ்.
ஓகே.
பேரண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து நாங்கள் எதிர்பார்த்ததை விட அந்த மாடலை வந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ம்.
வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அப்பா இவ்வளோ கெரியர் இருக்கா, அப்போ இந்த கெரியர்ல நான் எது வேணுமோ நான் இப்போவே செலக்ட் பண்ணிட்டு, நான் முன்னாடி என்ன சொல்லுவாங்க, காலேஜ் முடிச்சுட்டு என்ன பண்ண போறேன்னு கேட்பாங்க.
ம். ம். ஆமா, மெடிக்கல் ஒரு இன்ஜினியரிங்.
ஆமாம், மெடிக்கல் இன்ஜினியரிங். இப்போ வந்து ஒரு அஞ்சாம் கிளாஸ் குழந்தையே கூட நான் டாக்டர் ஆகணுமா, இன்ஜினியர் ஆகணுமா, ஸ்பேஸ் சயின்டிஸ்ட் ஆகணுமான்றது அதுவே டிசைட் பண்ணி அதை இப்போவே எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிக்குது.
ம். ம்.
ஸோ அவங்களுக்கு தேவையான எல்லா தேடலுக்குமான ஒரு பதிலாக இந்த ஜென் ஸ்டோர் வந்து உருவாக்கணும்.
ஓகே.
அது இப்போ எந்த அளவுக்கு பெருசாக ஆரம்பிச்சிச்சுன்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் பிளானட்டோரியமில் உருவாக்குனதை நம்ம கொண்டு வந்த மாடல் இந்தியாவில் நிறைய ஸ்டேட்ஸில் வந்து இப்போ அந்த மாடல்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்.
ம். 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 ஓகே.
அதில் science for nine to ninety nine ருபீஸ்னு ஒரு கான்செப்ட் வந்து கொண்டு வந்தோம்.
ஓ.
என்னோட ரொம்ப பெரிய ஒரு கனவு இந்த கெரியர் பற்றின ஒரு புரிதல், கெரியரை பற்றின தேடல், அது அஃபோர்ட் பண்ண முடிஞ்ச பசங்களுக்கு மட்டும்தான் இருக்கணும் அப்படின்றத பிரேக் பண்ணி it has to democratise to every children in all the desk in the country.
ம். ம். ம்.
So அதை பேஸ் பண்ணனால எந்த சின்ன ஒரு குழந்தைக்கு கூட அந்த சயின்ஸை புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு விஷயத்தை வாங்கி ப்ராக்டிக்கலாக கற்றுக்க முடியும். அதோட இன்னும் அடுத்தபடியான தேடல் எல்லாத்துக்குமே ஒரு டீம் இருக்காங்க, அவங்கக்கிட்ட நம்ம ஹெல்ப் கேட்கலாம், இவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை உருவாக்குனது தான் இந்த ஜென் ஸ்டோர் அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப நல்லா வந்து இப்போ பிராண்ட் Establish ஆகிட்டு இருக்கு.
ம். ம். Okay. Really inspiring Zen store.
Thank you.
So கண்டிப்பாக ஆல் ஓவர் இந்தியா தாண்டி தமிழ்நாட்டில் நிறைய இது ஓப்பன் ஆகணும்னு.
கண்டிப்பாக.
ஓகே சார். ஸோ யூஸ்வலாக நீங்கள் நிறைய விஷயம் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் வந்து சிங்கிளாக லைக் சிங்கிள் ஹேண்டடாக தான் பண்ணேன்னு சொல்லி பத் பேசிட்டு இருப்பாங்க. பட் நீங்கள் ரொம்ப டவுன் டு எர்த்தாக வந்து அந்த சின்ன பையனோட பேர் சொல்லி அவங்க அவங்களுக்கான கிரெடிட்ஸ் கொடுத்து ரொம்ப பேசியிருந்தீங்க. ஸோ ரொம்ப ஹம்பிளாக இருந்தீங்க. ரொம்ப thank you sir, இவ்வளோ நேரம் வந்து Zee Tamil News க்காக பேசியிருந்தது.
ரொம்ப thank you.
Thank you so much.